சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இயற்பகை நாயனார். இயற்பகை நாயனார் பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டம் பூம்புகாரில் அமைந்துள்ள திருச்சாயக்காடு எனும் ஊரில் வணிகர் குலத்தில் பிறந்தார். இவர் ஒரு சிவத்தொண்டர். இயற்கைக்கு மாறாக வாழ்ந்ததால் இவரை அனைவரும் இயற்பகை என்று அழைத்தனர். இவர் தம்மிடம் யார் வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து வந்தார். இயற்பகை நாயனாரும் அவர் மனைவியும் எந்நேரமும் சிவனை வணங்கி சிவனடியார்களுக்கு பணிவிடை செய்து பாத பூஜை செய்தார்கள். இயற்பகை நாயனாருடைய இறை தொண்டை எண்ணி வியந்த சிவபெருமான் அவரை சோதித்து ஆட்கொள்ள விரும்பினார். ஒரு முறை சிவபெருமான் அந்தணர் வேடம் பூண்டு இயற்பகை நாயனார் இல்லத்திற்கு வந்தார். இயற்பகை நாயனார் முறைப்படி சிவனடியாரை வணங்கி வரவேற்றார். சிவனும் அவரிடம் யாம் விரும்பும் ஒன்றை உம்மிடமிருந்து பெற்று போகலாம் என்று வந்தேன் என்றார். அதற்கு இயற்பகை நாயனார் தாங்கள் எதை கேட்டாலும் மறுக்காமல் கொடுப்பேன் என்றார். நிச்சயமாக என்றதற்கு சிவனடியார் கேட்டால் என் உயிரை கூட தருவேன் என்றார் இயற்பகை நாயனார். இயற்பகையாரே, எமக்கு பணிவிடை செய்ய உமது மனைவியாரை தாரும், உம் மனைவியை அழைத்து போகவே நான் வந்தேன் என்று கூறினார். இயற்பகை நாயனார் தனது மனைவியை பார்க்க இயற்பகை நாயனாரின் மனைவியார் கணவரின் விருப்பப்படி சிவனடியாரின் திருவடியை வணங்கி நின்றார். அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று இயற்பகை நாயனார் சிவனடியாரிடம் கேட்டார். உன் மனைவியை கூட்டிச் செல்லும்போது உன் சுற்றத்தார் என் மீது வெறுப்பு கொள்ளலாம், அதனால் இவ்வூர் எல்லையை கடக்கும் வரை நீர் எமக்கு துணையாக வர வேண்டும் என்றார். இயற்பகை நாயனாரும் சரி என்று ஊரின் எல்லையிலுள்ள சாயக்காடு என்ற இடத்தை அடைந்தார். அப்போது அவரது உறவினர்கள் மற்றும் ஊரார்கள் தடுக்க முயன்று கேலி பேசினார்கள். ஊர்க்காரர்கள் ஆயுதங்களை கொண்டு சிவனடியாரை தாக்க முயன்றார்கள். இயற்பகை நாயனார் தனது கூர்வாள்களால் ஊரார்களை வெட்டி சாய்த்தார். அவர் கொள்கையை பிடிப்பை கண்டு வியந்த இறைவன் தனது அடியார் வேடத்தை விடுத்து இயற்பகை நாயனாருக்கும் அவரது மனைவிக்கும் ரிஷப வாகனத்தில் உமையாளுடன் எழுந்தருளி காட்சியளித்து தன்னுடன் ஐக்கியப்படுத்தி கொண்டார். கொலையுண்ட ஊரார்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கொடுத்தார். அதனால் இயற்பகை நாயனாருக்கு உரிய தலமாக பூம்புகார் திருச்சாயக்காட்டில் உள்ள சாயாவனேஸ்வரர் கோயிலில் சிறப்பு பூஜைகள் அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. குரு பூஜை. இயற்பகை நாயனாருக்கு ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் சிவாலயங்களில் குரு பூஜை கொண்டாடப்படுகிறது.
Yeah.